ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் யோபின் புஸ்தகத்திலே முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து முப்பத்தி எட்டாம் அதிகாரம் வரையிலான பகுதியை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் நாம் யோபின் புஸ்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது எலிகு என்கிறதான மனிதன் அவன் செய்த தவறான காரியங்களை சுட்டி காட்டினதும் இல்லாமல் தான் மிகவும் ஞானவானாக விளங்குவதாக சித்தரித்து கூறினதை நாம் பார்த்தோம். முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே முதல் மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது எலிகு யோபை பார்த்து, நீர் என் நீதி தேவனுடைய நீதியை பார்க்கிலும் பெரியது என்று சொல்லுகிறீர். நான் பாவியாய் இராததினால் எனக்கு பிரயோஜனம் என்ன, பலன் என்ன என்று சொல்லி கேட்கிறீர். உமக்கும் உம்முடைய சிநேகிதருக்கும் நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீர் பாவம் செய்தால் அதனால் தேவனுக்கு நஷ்டம் என்ன? உம்முடைய மீறுதலின் மிகுதியினால் அவருக்கு என்ன சேதம்? நீர் நீதிமானாயில் இருந்தால் அதனாலே அவருக்கு என்ன கிடைக்கும்? உம்முடைய பாவத்தினாலே உமக்கு நஷ்டம் உண்டாகும். நீ நீதிமானால் இருந்தால் உமக்கு லாபம் உண்டாகும் என்று அவர் கூறுகிறார். ஆகவே தேவன் வீண் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க மாட்டார், அதை கவனிக்க மாட்டார். அவருடைய தரிசனம் உமக்கு கிடைக்காது, நியாய தீர்ப்பு மாத்திரமே உமக்கு காத்திருக்கிறது என்பதாக எலிகு கூறுகிறார். ஆகவே யோபு தன்னுடைய வாயை வீணாய் திறந்து அறிவில்லாமல் தம்முடைய வார்த்தைகளை வசனிக்கிறார் என்று எலிகு கூறுகிறார். முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தின் ஆரம்பத்திலேயும் கூட நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீர் சற்று அமைதியாக இரும் என்று சொல்லி யோபுவை பார்த்து அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நான்காம் வசனத்திலே தன்னுடைய நீதியை விளங்க பண்ணும்படியாக மெய்யாகவே என் வார்த்தைகள் பொய்யற்றிருக்கும், உம்மோடே பேசுகிறவன் அறிவில் தேறினவன் என்று தன்னை தானே மெச்சிக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபின் நண்பர்களும் கூட இதே வார்த்தைகளை சொல்லித்தான் யோபை மட்டுப்படுத்தினார்கள். இந்த எலிகுவும் அப்படியாகத்தான் செய்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் வாசிக்கிறதான வேளையிலே பதினைந்தாம் வசனம் வரைக்கும் அவர் தேவனை பற்றியும் தேவன் அக்கிரமக்காரருக்கு எப்படிப்பட்டதான காரியத்தை செய்கிறார் என்பதை குறித்தும் கூறுகிறார். தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் மன உருக்கம் உள்ளவர் என்று சொல்லுகிறதான எலிகு அதே நேரத்திலே சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார். அடங்காதவர்களானவரால் பட்டயத்திற்கு இரையாக்கி ஞானம் அடையாமல் மாண்டு போகும்படியாக செய்கிறார் என்பதாக அந்த எலிகு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே பதினாறாம் வசனத்திலிருந்து நாம் முப்பத்தி மூன்றாம் வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் தேவன் யோபின் வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான காரியத்தை செய்ய முடியும் என்பதையும் விளக்குகிறார். அவர் சொல்லுகிறார் பதினாறாம் வசனத்திலே, அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தில் நின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களாலே நிறைந்திருக்கும். ஆகாதவன் மேல் வரும் தீர்ப்பு நிறைவேற பார்ப்பீர், நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும் என்று சொல்லி கூறுகிறார். இருபத்தி ஓராம் வசனத்திலேயும் கூட அக்கிரமத்திற்கு திரும்பாதபடி எச்சரிக்கையாயிரும், உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை நீர் தெரிந்து கொண்டீர். தேவன் வல்லமையிலே உயர்ந்திருக்கிறார், அவரை போல போதிக்கத்தக்கவன் யாரும் இல்லை என்பதாக எலிகு கூறுகிறார்.
முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அதனால் அவர் செய்ய நினைக்கிறதையும் மந்தாரம் எழும்ப போகிறதையும் ஆடு மாடுகள் அறிந்து கொள்ளும் என்று எலிகு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே நாம் எலிகு தேவனை பற்றி யோபின் மூன்று நண்பர்களை விட நன்கு அறிந்திருந்தார் என்பதை காண முடியும். இன்னொரு காரியம், யோபின் மூன்று நண்பர்களும் யோபை பற்றி குறை சொல்வதிலேயும் யோபை விழத்தள்ளுவதிலேயுமே குறியாக இருந்தார்கள். ஆனால் எலிகுவோ அப்படி அல்ல. அவர் யோபை கண்டிக்க வேண்டிய இடத்திலே கண்டித்தாலும் அவர் அவரிடத்திலே சரியான உபதேசம் கூற வேண்டிய இடத்திலே சரியான உபதேசத்தையும் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். விசேஷமாக நாம் பதினேழாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆகாதவன் மேல் வரும் நியாயத்தீர்ப்பு நிறைவேற பார்ப்பீர், நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும் என்று கூறுகிறதை நாம் வாசித்தோம். அதே போல இருபத்தி ஓராம் வசனத்திலே அக்கிரமத்திற்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் என்று யோபிலை பார்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது மறுபடியுமாக அவர் தேவனுடைய மகத்துவத்தை விவரித்து கூறுகிறதை நாம் வாசிக்க முடியும். இதுல ஒரு வசனம் பதினான்காம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், யோபே இதற்கு செவி கொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய மகத்துவமான காரியங்களை விவரித்ததான இந்த மனிதர் யோபை பார்த்து சொல்லுகிறார், யோபே, நீர் தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை நீர் கவனித்து பார்க்க வேண்டும், நீர் இதற்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதாக அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனத்திலே சர்வ வல்லவரை நாம் கண்டுபிடிக்க கூடாது, அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் பெரியவர், அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார், ஆகையால் மனுஷர் அவருக்கு பயப்பட வேண்டும், தங்கள் எண்ணத்தில் ஞானிகளாய் இருக்கிற எவர்களையும் மதிக்க மாட்டார் என்று கூறி இந்த எலிகு தன்னுடைய வார்த்தைகளை முடிக்கிறார். ஆறு அதிகாரங்களாக அநேக காரியங்களை எலிகு பேசியிருந்தாலும் அவர் தேவனை குறித்ததான தன்னுடைய அறிவையும் வெளிப்படுத்தின விதத்தையும் நாம் இங்கு காண முடிகிறது. நாம் தொடர்ந்து முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திற்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது முதல் முறையாக யோபின் புஸ்தகத்திலே கர்த்தர் யோபுக்கு உத்தரவு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவாக பேசினார் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் பெருங்காற்றின் மூலமாக பேசுகிறதுனாலே ஒருவேளை அவனோடு இருந்தவர்களான அவன் மூன்று நண்பர்களும் எலிகுவும் கூட தேவன் பேசியதை கேட்டிருக்க முடியும். முதலாவது வசனத்திலிருந்து நாம் இரண்டாம் வசனத்திற்கு போகிறதான வேளையிலேயே தேவன் சொல்லுகிறார், அறிவில்லாத வார்த்தைகளால் ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்திலே சரியான காரியத்திலே அவர் ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். இவ்வளவு நேரம் யோபின் நண்பர்களும் யோபும் இன்னும் எலிகுவும் கூட தேவனுடைய அதிசயமான கிரியைகளை விவரித்து சொன்னார்கள்.
இப்பொழுது தேவன் யோபிற்கு விவரித்து சொல்ல போகிறார். அதை நாம் பார்க்க போகிறோம். மூன்றாம் வசனத்திலே கர்த்தர், இப்பொழுதும் புருஷனை போல இடை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்ல வேண்டும் என்பதாக ஆண்டவர் அந்த இடத்திலே கூறுகிறார். தொடர்ந்து நான்காம் வசனத்திலிருந்து அநேக கேள்விகளை தேவன் எழுப்புகிறார். நான் பூமியை அஸ்தபாரப்படுத்துகிற பொழுது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் சொல். அதற்கு அளவு குறித்தவர் யார்? நூல் போட்டவர் யார்? அதன் ஆதாரங்கள் எதின் மேல் போடப்பட்டது? அதன் கோடிக்கல்லை வைத்தவர் யார்? விடிய காலத்து நட்சத்திரங்களை ஏகமாய் பாடி தேவபுத்திரர் எல்லாரும் கம்பீரித்தார்களே. கற்பத்திலிருந்து உலர்கிறது போல சமுத்திரம் புரண்டு வந்து அதை கதவுகளால் அடைத்தவர் யார்? மேகத்தை வஸ்திரமாக அதற்கு இருளை புடவையாக உடுத்தினது யார்? நான் அதற்கு எல்லையை குறித்து தாழ்பாள்களையும் கதவுகளையும் போட்டு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடக்க கடவது என்று சொல்லும் பொழுது நீ எங்கே இருந்தாய்? துஷ்டர்கள் பூமியிலிருந்து உதறி போடப்படும்படி அதன் கடையாந்திரங்களை பிடிக்கும் பொருட்டு உன் ஜீவ காலத்தில் எப்போதாவது நீ விடியற் காலத்து கட்டளை கொடுத்து அருணோதயத்திற்கு அதன் இடத்தை காண்பித்தது உண்டோ? சமுத்திரத்தின் அடித்தளத்திலே போய் ஆழத்தின் அடியிலே உலாவி இருக்கிறாயா? மரண வாசல்கள் உனக்கு திறந்திருக்கிறதா? மரண இருளின் வாசல்களை பார்த்திருக்கிறாயா? பூமியின் விசாலங்களை அறிந்திருக்கிறாயா? என்று அநேக கேள்விகளை தேவன் எழுப்புகிறதை நாம் இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அதாவது தேவன் என்ன கூற விரும்புகிறார் என்று சொன்னால், நீங்கள் அநேக வார்த்தைகளை ஞானம் இல்லாமல் பேசினீர்கள், ஆனால் உங்களுக்கு இருக்கிற ஞானமானது இதிலே நான் கேட்கிறதான ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடாத அளவுக்கு தான் ஞானம் இருக்கிறது என்பதாக தேவன் அந்த யோபிற்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் விளக்கும்படியாக இந்த காரியத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதன் மூலமாக தேவன் தன்னுடைய ஞானம் விளங்கும்படியாக இந்த இடத்திலே செய்கிறார். நாம் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். எப்படியாக யோபின் வாழ்க்கை கர்த்தர் வந்ததான நேரத்திலே மாறியது, கர்த்தர் யோபின் வாழ்க்கையில எப்படிப்பட்டதான காரியங்களை செய்தார் என்பதை தியானிப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.